New Filmalaya channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த விஜயகாந்த் அவர்களை பத்தின ஒரு வீடியோ. அவருடைய சினிமா பயணம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றதுடைய ஒரு முன்னோட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து சென்னைக்கு வந்தது சினிமால நடிக்கணும், சினிமால வந்து எப்படியாவது நம்ம நடிச்சே தீரணும், ஊரை விட்டு வந்தாச்சு, மறுபடியும் திரும்பி போனா நம்ம சாதிச்சுட்டு தான், அதாவது நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த விஷயத்த பண்ணிட்டு தான் ஊருக்கு போகணுன்ற தீர்மானத்தோட வந்திருக்காரு. அவரும் அவருடைய நண்பர் ராவுத்தரும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. எக்மோர்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி லாட்ஜ்ல ரூம்லாம் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்றதுக்காக யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க ஒரு சில பேர்லாம் பேசினது, இல்லைங்க லிபர்ட்டி கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா படம்லாம் நிறைய எடுப்பாங்க, அங்க போய் பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறமா லிபர்ட்டிக்கும் டி நகருக்கும் கோடம்பாக்கத்துக்கும் நிறைய நடந்திருக்கிறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா சொல்லியிருக்காங்க, நிறைய படங்கள் எல்லாம் போய் கேட்டிருக்கிறாரு. இல்ல நீங்க வந்து பாரதி ராஜா சார் வந்து டி நகர்ல வந்து அந்த லாட்ஜுக்கு வருவார், அங்கதான் அவருடைய அசோசியேட்டு அப்புறமா அசிஸ்டன்ட் எல்லாருமே இருக்கிறாங்க, அதனால நீங்க அங்க போய் ட்ரை பண்ணீங்கன்னா அவர் உங்களை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா நீங்க ஹிட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அங்க இருந்து டி நகர்ல அந்த லாட்ஜுக்கு வந்து மேலேயும் கீழுமா ஏறி இறங்கி இருக்கிறாரு. யாராவது ஒருத்தர் கண்ணு படாதா, ஏன்னா பாரதி ராஜாவுடைய அசிஸ்டண்டா இருந்த பாக்யராஜா இருக்கட்டும் இல்லைன்னா குரு அவங்களா இருக்கட்டும் எல்லாருமே அங்கதான் இப்ப தங்கியிருந்தாங்க. அப்பவும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு கம்பெனியா ஏறி இறங்க ஆரம்பிச்சிருக்காரு. லிபர்ட்டில ஆரம்பிச்சு வடபழனி, கோடம்பாக்கம் சொல்லிட்டு இருக்கிற எல்லா கம்பெனிலையும் ஏறி ஏறி இறங்கி இருக்கிறாரு. அவர் வந்து ஊருக்கு வர்றதுக்கு, அதாவது சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊர்லயே தெனாவல்ஸனுடைய மஞ்சூர் அவங்க வந்து ரஜினிகாந்த் போல அவர் வந்து போஸ்ட் எல்லாம் கொடுத்து போட்டோ வந்து எடுத்து இருக்கிறாரு. அந்த போட்டோ வச்சுதான் அவங்க எல்லார்கிட்டயும் காட்டி இருக்கிறாரு. அப்புறமா அது மட்டும் இல்லாம ஊருக்கு வரும்போதோ எதை கொண்டு வந்தாரோ இல்லையோ அந்த போட்டோ ஆல்பத்தை கையில கொண்டு வந்துருக்கிறாரு. அண்ட் அங்க பார்க்கும்போது எல்லாரும் ரஜினி மாதிரி இருக்கிறப்பா கண்டிப்பா அப்படின்ற மாதிரிலாம் ஊருக்குள்ள சொல்லியிருக்காங்க, மஞ்சூரும் சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஆஃபீஸா ஏறி இறங்கும் போது, ஏன்பா ஒரு ரஜினி இருக்கிறாரே பத்தாதா, இப்ப நீ என்ன புதுசா பண்ண போற அப்படின்லாம் ஒரு சில பேர் கேட்க, அதுக்கப்புறமா டிஎன்பால் அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு போகும்போது பீட்டர் செல்வகுமார் வந்து இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் வந்து போட்டோ வாங்கி பார்த்துட்டு, என்ன வரவெல்லாம் வந்து ரஜினி நினைப்பா, உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கூட யோசனை நல்லா கருப்பா இருக்கிற உங்களுக்குலாம் வந்து கொஞ்சமாவது இது இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த ஆல்பத்தை அப்படி தூக்கி அடிச்சிருக்காரு. அதுல இருக்கக்கூடிய ஒரு போட்டோ இவர் பாட்டு அமைதியா அந்த போட்டோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்திருக்கிறாரு. அப்போ வந்து எனக்கு விஜயகாந்தா நான் வந்து மாறல, ஸோ என்னுடைய இயல்பான ஒரு குணம் பண்பட்ட ஒரு நபரா இருந்ததுனால நான் ரொம்ப அடக்கத்தோட அந்த போட்டோலாம் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தேன். ஆனா இந்த ஆல்பம் வந்து நான் கஷ்டப்பட்டு அந்த சமயத்துல ஊர்ல எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஊர்ல இருந்து நான் கொண்டு வந்தது. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஆல்பத்தை தான் கொண்டு போய் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆல்பத்தை வந்து மூஞ்சாலே அடிச்சுட்டு நம்மளை வந்து ரொம்ப இதுவா சொல்லி அனுப்பிட்டாங்களேன்றது மட்டும் உள்ளுக்குள்ள ஓடி இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா இவர்கிட்ட வந்து மறுபடியும் அடுத்த ஆஃபீஸ்க்கு உடனே ஓகே நம்மளே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அடுத்ததெல்லாம் போவோம் சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எங்க போனாலுமே இதே தானேப்பா அவரும் பண்றாரு, நீங்க எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் யோசிச்சுக்கிறாரு, அப்போ நம்ம முதல்ல நம்மளுடைய வே ஆஃப் அப்ரோச்சை மாத்தணும். ஏன்னா ஆல்ரெடி ரஜினிகாந்த் இருக்கிறாரு, அவர் மாதிரி போட்டோஸ் எடுத்ததுன்னா தப்பா போச்சு, நம்ம வேற மாதிரி ஏதாவது எடுப்போம், அதுக்கு அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணுவோன்ற மாதிரிலாம் போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர்கிட்ட வந்து ஒரு பைக் இருந்திருக்குது. அந்த பைக்ல தான் வந்து சான்ஸ் கேட்டு எல்லாம் போயிட்டு வருவாராம். அப்படி ஒரு ஒரு கம்பெனியும் போயிட்டு அப்படி வெளியே வந்தாருன்னா அடுத்து சத்யராஜ் உள்ள போவாராம், இல்லைன்னா சத்யராஜ் உள்ள வரும்போது இவர் உள்ள போவார். அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படிதான் வந்து போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஈவினிங்ல ரெண்டு பேருமே மீட் பண்ற ஒரு இடமா இருக்கிறது வந்து மகாலிங்கம் மெஸ். அங்கதான் போயிட்டு ஈவினிங்ல காஃபி டீ எல்லாம் குடிச்சு இருக்கும்போது அவ்வளோ பேச்சுவார்த்தைலாம் நடந்தது கிடையாது. ஆனா ஒரு ஆஃபீஸ் விட்டு வெளியில வரும்போது போகும்போது அவர் பார்க்கும்போது சிரிக்கிறது, அதே போல அந்த டீ குடிக்கிற இடத்துல அவரை பார்த்தா சிரிக்கிறது, ஒரு வணக்கம் சொல்றது அப்படின்றது மட்டும்தான் எங்களுக்குள்ள இருந்த ஒரு நட்பா இருந்தது. அதை தாண்டி வேற எதுவும் நாங்கள் பேசினது கிடையாது. அண்ட் நான் யோசிச்சுப்பேன், நம்ம கருப்பா இருக்கிறோம் குள்ளமா இருக்கிறோன்றதுக்காக நம்மளுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. அவர் நல்லா கலரா இருக்கிறாரு, நல்லா உயரமா இருக்கிறாரு, அவருக்கு ஏன் இன்னும் வாய்ப்பு கிடைக்கல? ஏன்னா ஒரு ஹீரோ மாதிரி தேவையான விஷயம் எல்லாம் இருக்குது, அவருக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் யோசிப்பேன். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இவங்க ஊர்ல இருந்து முதல் முறையா சினிமாவுக்கு நடிப்பு தேடி வந்தவர் வந்துட்டு செல்வம்ன்றவர். அவரு தான் வந்து டிஎன் பாலு அவங்களுடைய ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது இல்லாம அந்த ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய மத்தவங்களும் அவங்க ஊருக்காரங்கன்றதுனால தெரிஞ்சிருக்குது. என்னப்பா மதுரையில இருந்து நடிக்க வந்திருக்கிறியா, ஆமா அப்படின்லாம் சொல்லி அங்க அவங்களோட கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆயிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் இவங்க இல்லாத போது டிஎன் பாலு அவருடைய ஆஃபீஸ் ரூம்குள்ள பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போட்டோ காமிச்சிருக்காராம்.
ம். ஏன் இது நான் போனது
இதெல்லாம் பண்றதுக்கு தான் ரஜினி இருக்கிறாரு, நீ என்ன புதுசா பண்ண போற, மறுபடியும் அவரும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு. நீ என்னதான் பண்ணலான்ட்டு இருக்கிற, உனக்கு ஏதாவது டைலாக் பேச தெரியுமா, உன் நடிக்க தெரியுமா அப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க. அதுவே வந்து இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் வேற எங்க போனாலுமே எய்தர் நீ வந்து ஏதாவது நாடகத்துல நடிச்சிருக்கிற, இது என்ன புதுசா இருக்குது, எங்க போனாலும் நம்மள வந்து இது என்ன பண்ணுவ அது என்ன பண்ணுவ தாண்டி நாடகத்துல நடிக்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாடகம் வந்து நடிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்ற போது ஊர்ல அவங்களுடைய அனுபவத்தை வந்து சொல்லிருக்கிறாரு. ஊர்ல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டீம் வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எங்க போனாலும் என்ன வந்து நாடகம் நடிச்சிருக்கியான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போடுறதா இருந்திருக்குது.
இப்படி இருக்கு.
அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கத்துக்கான வசனம் இருந்திருக்குது. அதுக்கான ஒத்திகையை வந்து பார்க்கணும், ஒத்திகைக்கான இடம்னா உங்க வீட்டுல வச்சுக்கலாமான்றதுக்கு எங்க வீட்டுல வச்சேன்னா எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன அவ்வளவுதான், அதனால எங்க வீட்டுல வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சுந்தரராஜன் அவங்க வீட்டுல வச்சிருக்கிறாங்க.
14. ம்.
அவங்க வீட்டுல உட்காந்து ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணும்போதுதான் இத்தனை டைலாக்லாம் என்னால சொல்ல முடியாதுன்னு இல்ல நாங்க பின்னாடி இருந்து சொல்லுவோம், நீங்க அதை சொன்னா போதும். நீங்க பின்னாடி இருந்து சொல்லும் போது எனக்கு அதே வசனத்துக்கான அந்த ஒரு நல்ல ஒரு சத்தமா சொல்றதா இருக்கட்டும், அந்த வீர ஆவேசத்தோட பேசக்கூடியது அதெல்லாம் வரணும்ல. அவ்வளவு இதுவே நீங்க சொல்லும் போது எனக்கு அந்த இது வராம போயிடும், எனக்கு அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து ஏதோ ஒரு 3-4 பக்கம்னா பரவாயில்ல அந்த மாதிரி வசனம்னு சொல்லுங்கன்ட்டு அந்த மாதிரி இதுவும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இல்ல இல்ல செட் ஆகாது. அப்புறம் இன்னொரு வந்து ஜமீன்தாருக்கான ஒரு கெட்டப், அதுக்கு வந்து கோட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே இது நான் பண்றேன்னு சொல்லிட்டு கோட்டு போய் அவங்களுடைய அக்கா ஹஸ்பண்டோடைய கோட்டு, கல்யாணத்துக்கு வாங்கின கோட்டு இருந்திருக்கு. அது போய் அவங்க அக்கா கிட்ட இந்த மாதிரி நான் வெளியில ஒரு விழாவுக்கு போடுறேன், எனக்கு வந்து இந்த கோட் வேணும்னு சொல்லி கேட்டு அதை போய் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அடுத்த நாள் அந்த நாடகத்துக்காக எல்லாம் போயும் இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எல்லாம் அந்த ஊரு தாண்டி போய் உட்காந்துட்டு ரெடி ஆயிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாராங்க. கோட் போட்டுட்டு 12 ஆச்சா 1 ஆச்சா எது வரைக்கும் என்ன கூப்பிட்ட பாடில்ல, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தூங்கியே தூங்கிட்டேன். அப்புறமா இல்ல எழுப்பி சார் சார் இது மட்டும் பேசி நடிச்சிருந்தா போயா தூக்கமே வந்துருச்சு, இதுக்கப்புறம் எங்க நான் போய் நடிக்கிறது அதெல்லாம் எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிருக்காரு. இல்ல இல்ல சார் கோச்சிக்காதீங்க, இது மட்டும் பேசிடுங்க. அதுவும் இல்லாம கோட் போட்டுக்கிட்டு ஒரு வயசான ஒரு ஜமீன்தாரா நான் நடிக்கணும், எதுக்கு நான் இதுல ஒத்துக்கிட்டேன், இதுக்கப்புறம் எதுக்கு நடிச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கடுப்பா தான் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா சரி நடிக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 டைலாக் பேசிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் மறுபடியும் இன்னொரு ஒரு ஊர்ல இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இல்ல எனக்கு ரைஸ் மில்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போகல நானு அப்படின்னு சொன்னாரு. உண்மையாலே ரைஸ் மில்ல வேலை இருந்ததுனால தான் அதை நான் வந்து போக முடியாம பண்ணிட்டேன் அப்படின்ட்டு மறுபடியும் இல்ல இந்த நாடகம்லாம் நம்மளுக்கு வந்து செட் ஆகாது, எதுவா இருந்தாலும் டைரக்டாவே பாத்துக்கலான்ற மாதிரி போய் மறுபடியும் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அப்பவும் இவங்க எல்லாம் வந்து நீ எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா கத்துக்கிட்டு வரணும், டைலாக் கூட உனக்கு பேச தெரியல, நீ வந்து போயிட்டு சிவாஜி கணேசன் அதுக்கப்புறமா கலைஞருடைய காம்பினேஷன்ல வந்திருக்கக்கூடிய படங்களுடைய வசனங்கள்லாம் வாங்கி படி, அப்பதான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கிறவர் தானே, அதனால அவங்க அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு இந்த மாதிரி வாய்ப்புக்காக ஒரு லெட்டர் எழுதி தாப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கிறாரு. சோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தெல்லாம் அவங்க அப்பாவும் ஒரு லெட்டர் கொடுத்து சரி நீ போய் பாருப்பா அப்படின்ட்டு ஈவன் திமுகவை சேர்ந்த பழக்கருப்பையா அவர்கிட்ட கடிதம் வாங்கிட்டு போயிருக்கிறாரு. அப்படி போனாலும் வந்துட்டு இல்லைங்க அடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயும் வாங்கிட்டு போயிருக்கிறாரு. எந்த மாதிரியான கடிதமா இருந்தாலும் நம்மள மதிக்கவே மாட்டுறாங்களே, என்னது இது? கட்சி ரீதியா திமுக, அதுக்கப்புறமா காங்கிரஸ், அதிமுக, இந்த மாதிரி கட்சி ரீதியா எந்த ஒரு கட்சியில எடுத்துட்டு போனாலும் மதிக்க மாட்டுறாங்க. கொஞ்சம் வந்து செல்வாக்கா இருக்கக்கூடிய பெரிய ஆட்களுடைய லெட்டர் கொண்டு போனாலும் மதிக்க மாட்டுறாங்க. மறுபடியும் அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி, பா படத்துல வேலை உடனே கிடைக்கிறதுக்கு உனக்கு யாருடைய சிபாரிசு வந்து எனக்கு கரெக்டா இருக்குமோ அதை யோசிச்சு அவங்க கிட்ட எனக்கு சிபாரிசு வாங்கித்தான்னு சொல்லி ஃபோன் பண்ணதுக்கு, டேய் குழப்ப இதோட விட்டுடு, உடனே ஊர் கிளம்பி வா, இங்க நிறையவே இருக்குது, நீ அதை பாரு, இதுக்கப்புறம்லாம் என்கிட்ட சிபாரிசு எல்லாம் கேட்டுட்டு இருக்காத. இல்ல நான் வந்தேன்னா ஜெயிச்சுட்டு தான் வருவேன் இருக்கிறார். நீ ஜெயிச்சா கண்டிப்பா சந்தோஷம் தான், நாங்க உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காத அப்படின்றது மட்டும் அவங்க அப்பா என்னதான் இருந்தாலும் தந்தை இல்லை அந்த ஒரு இதுல சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஃபைனலி அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு அப்படின்றது எங்க கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்படி போட்டோ எடுக்கும் போது அவருக்கு வந்து ரஜினிகாந்தோடைய ஸ்டைல்ல போட்டோ எடுக்கிறதுக்கு சொன்னாரோ சேனாஸ் பிலிம்ஸ் அவங்களுடைய மன்சூர் அவர் தான் மறுபடியும் அவருடைய நண்பர் காஜா வந்து படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பை எனக்கு சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அப்போ காஜா தான் வந்து எனக்கு இனிக்கும் இளமை அப்படின்ற படத்துல வாய்ப்பு கிடைச்சு முதல் முறையா நான் நடிக்கிறேன். அப்ப என்னுடைய பேரை வந்து ரஜினிகாந்த் எப்படி இருக்கிறாங்களோ அந்த போல என்னை வந்து விஜயகாந்த்னு சொல்லி பேரை மாத்தினேன். நான் கூட எதுக்கு சார் பேர் மாத்துறீங்க அப்படின்னு, இல்ல உனக்கு இந்த விஜயகாந்த்ன்ற பேர் தான் கரெக்டா சூட் ஆகும், இதுக்கப்புறமா இதுதான் உன் பேர் அப்படின்னு சொன்னாரு. ஏன்ப்பா ஆல்ரெடி தான் விஜயகாந்த் ஸ்ரீகாந்த்லாம் இருக்கிறாங்க, எதுக்கு இந்த பேர் அப்படின்னு. இல்ல இல்ல கண்டிப்பா இது உனக்கு ஒரு பெரிய லெவல்ல கொண்டு போகும்னு சொல்லி என்னுடைய பேர் மாற்றம். ஏன்னா அது வரைக்கும் நான் வந்து என்னுடைய ஒரிஜினல் பேரான விஜயராஜ்னு சொல்லி என்னுடைய பயணத்தை தொடங்கி இருந்தேன். ஆனா இந்த விஜயகாந்த்னு மாறினதுக்கு அப்புறமா தான் என்னுடைய பயணம் அதுக்கு அடுத்த லெவலுக்கு போச்சு அப்படின்ற அனுபவத்தை அவரே சொல்லியிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் எந்த அளவுல அவருக்கு வந்து காயப்படுத்தியும் இருக்கிறாங்க, அதை தாண்டி உதவுறதுக்காகவும் பல பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு எனக்கு ஊன்றுகோலா இருந்து பல பேர் உதவிதான் இந்த பொசிஷனுக்கு நான் வந்திருக்கிறேன்றத அவர் சொன்ன விஷயத்தை தான் இப்போ உங்ககிட்ட சொன்னேன். ஸோ vijayakanth அவர்கள் வந்து துவண்டு அதோட விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனாலதான் அவர் கண்டிப்பா அதுக்கு அடுத்த லெவலுக்கு captain ஆ இப்போ வரைக்கும் நம்மளுடைய மனசுல இருக்கிறார். அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் வந்து அந்த அளவுக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு அவருடைய 100% முயற்சியும் 100% டெடிகேஷன் தான் காரணம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ரோல் மாடல், ஒரு இன்ஸ்பைரிங்கா இருந்திருக்கிறார். ஸோ இதே போல இன்னொருத்தவங்களுடைய கதையும் அண்ட் அவங்களுடைய முதல் அனுபவம் பத்தியும் கூடிய சீக்கிரத்துல உங்ககிட்ட நான் சொல்றேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய New Filmalaya channel subscribe பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.